குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, Minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டு அரசியல் சூழல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவடைந்து கொண்டிருக்கிறது. எந்த கூட்டணியில் யார் இருப்பார்கள் என்ற கேள்விக்கு ஒவ்வொரு நாளும் விடை மெல்ல மெல்ல அந்த முடிச்சு அவிழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் இன்று பிப்ரவரி 1ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி இந்த ஆண்டுக்கான தங்களது முதல் பொதுக்குழு கூட்டத்தை இன்று சென்னையில் நடத்தியிருக்கிறார்கள். அந்த கூட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரான டாக்டர் ramadoss ஆகிய இருவரும் பேசிய பேச்சுக்களை கூர்ந்து கவனித்தாலே இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி எந்த பக்கம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது என்கிறார்கள் அந்த கட்சியின் நிர்வாகிகளே. நம்ம நேற்று டிஜிட்டல் திண்ணையில் என்ன விவாதிச்சிருந்தோம்னா, அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் தலைமை கழக செயலாளருமான SP Velumani ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த ஒவ்வொரு கட்சியையும் எப்படி ரகசியமாக சென்று சந்தித்தார், ஒவ்வொரு கட்சி தலைவரையும் எப்படி ரகசியமாக சென்று சந்தித்தார், அவர்களிடம் என்னென்ன விஷயங்களை எடுத்து வைத்தார், அதாவது தற்போதைய இந்த மக்களவை தேர்தலுக்கு மட்டுமல்லாமல் அடுத்து வர இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்து SP Velumani என்னென்ன பேசினார் என்பதையெல்லாம் நேற்று பார்த்தோம். அந்த பேச்சினுடைய, அந்த ரகசிய பேச்சினுடைய ஒரு எதிரொலி இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டத்திலும் வெளிப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். anbumani ramadoss, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani ramadoss இந்த கூட்டத்தில் பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலில் அந்த பாரதிய ஜனதா கட்சியின் மீது தங்களுக்குள்ள வருத்தத்தை அவர் எடுத்து வைத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் வந்து சமீபத்தில் பாரத் ரத்னா விருது அறிவிச்சிங்க, அதில் வந்து பீகார் முன்னாள் முதலமைச்சர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு பாரத் ரத்னா விருது அறிவிச்சிங்க, ரொம்ப வரவேற்கத்தக்கது, அவர் அதுக்கு தகுதியானவர் தான், அதில் நாங்கள் எந்த குறையும் சொல்லலை. ஆனால் டாக்டர் எங்களுடைய கட்சியின் நிறுவனரான டாக்டர் ramadoss எந்த விதத்தில் பாரத் ரத்னாவுக்கு குறைந்து போனவர் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். இதில் வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தம். இப்போது பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டிருக்கக்கூடிய கர்பூரி தாக்கூர் வந்து பீகார் மாநில முதலமைச்சராக இருந்தவர். ஒரு அதிகாரத்திலே இருந்து அவர் வந்து சாதனைகள் செய்திருக்கிறார், சமூக நீதிக்கான சாதனை செய்திருக்கிறார் என்று அவருக்கு விருது வழங்குகிறீர்கள். ஆனால் எந்த அதிகாரத்திலும் இல்லாமல், சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராகவோ இல்லாமல் டாக்டர் ramadoss இந்தியாவுக்கு 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். மாநில அளவில் 4 இடஒதுக்கீடுகளையும் இந்திய அளவில் 2 இடஒதுக்கீடுகளையும் பெற்றுக் கொடுத்தவர் நமது டாக்டர் ramadoss. இப்படிப்பட்டவருக்கு பாரத் ரத்னா விருது கொடுக்காதது எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்று பாஜகவுக்கு எதிரான தனது ஆதங்கத்தை பதிவு செய்திருக்கிறார்.
சமீபத்தில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய அரசு விருதுகளை அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பு வந்த பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அதில் பாரத் ரத்னா விருதை வழங்கினார்கள், பத்ம விபூஷன், பத்மபூஷன் போன்ற விருதுகள்லாம் வழங்கினார்கள். அதிலும் பாரத் ரத்னா இந்தியாவுடைய முதன்மை விருது அதுதான். அதை சமூக போராளி கர்பூரி தாக்கூர், பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், சமூக போராளி அவர் கர்பூரி தாக்கூர் அவர்களுக்கு வழங்கினார்கள். மிக்க மகிழ்ச்சி. தகுதியானவர், நிச்சயமாக அவர் வழங்க வேண்டும். ஆனால் எனக்கு பெரிய வருத்தம், 85 வயதில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் செய்த நம்முடைய மருத்துவர் ஐயாவிற்கு ஏன் அதை வழங்கவில்லை என்ற ஒரு நிச்சயமாக ஒரு ஆதங்கம், ஒரு வருத்தம் எனக்கு நியாயமான வருத்தம் தானே. கர்பூரி தாக்கூர் அவர்கள் பீகாருடைய முன்னாள் முதலமைச்சர், முடி திருத்துகின்ற சமுதாயத்தை சார்ந்தவர், பீகாரிலே இடஒதுக்கீடை கொண்டு வந்தவர். அதனால் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள், அதை பாராட்டுகின்றோம். முதலமைச்சராக இருந்து சாதனைகள் செய்வது பெரிய காரியமே கிடையாது. அந்த அதிகாரம் இருக்கிறது, கையெழுத்து போடுகின்ற அதிகாரம் இருக்கிறது. ஆனால் எனக்கு பதவி வேண்டாம், பொறுப்பு வேண்டாம், சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ என் கால்கள் படாது என்று தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் சாதனை செய்வதுதான், அதுதான் உயர்ந்த சாதனை. நம்முடைய ஐயா அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார். இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்ற தலைவர் ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். தட்டி சொல்ற, வேற யாராவது ஒரு இடஒதுக்கீடு இன்னைக்கு வாங்கி தந்திருக்காங்களா? 6 இடஒதுக்கீடுகள், தமிழ்நாட்டில் 4, இந்திய அளவிலே 2 இடஒதுக்கீடுகள்.
இது பாஜகவுக்கு எதிர்ப்பு என்றும் எடுத்துக்கொள்ளலாம், ஆதங்கம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இப்போது தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற திமுக அரசை பற்றியும் மிக வலிமையான தனது எதிர்ப்பை இன்றைய கூட்டத்திலே அன்புமணி வெளிப்படுத்துகிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது சமூக நீதிக்காகவும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரியும் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு நமது நிறுவனர் டாக்டர் Ramadoss தமிழ்நாடு முதலமைச்சரை தேடிச் சென்று பார்த்தார். ஆனால் இப்போது வரைக்கும் நாம் வச்ச கோரிக்கை பற்றி எந்த பதிலையும் தமிழ்நாடு அரசு இதுவரை எந்த பதிலையும் சொல்லவில்லை. இன்னும் ஐயாவை கெஞ்ச வைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து அன்புமணி கேட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, சமீபத்திலே நடந்த சேலம் இளைஞரணி மாநாட்டை வெற்று மாநாடு என்றும் வர்ணித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் திட்டம் திட்டம்னு சொல்லி அந்த மாநாட்டில் முதலமைச்சர் பேசியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் மகளிருக்கு வழங்குகிறது ஒரு திட்டம், அதே போல் வெள்ள நிவாரணம் 6000 கொடுத்தோம் அது ஒரு திட்டம் என்று சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் ஒரு திட்டமா என்று ஒரு பக்கம் பாஜக மீதான ஒரு ஆதங்கம், மத்திய அரசு மீதான ஒரு ஆதங்கம், இன்னொரு பக்கம் இங்கே திமுக அரசு மீதான கடுமையான எதிர்ப்பு. இது ரெண்டையும் அன்புமணி இன்றைய பொதுக்குழு மேடையிலே வெளிப்படையாக முன்வைத்திருக்கிறார். ஆனால் அதிமுக பற்றிய தாக்குதல்கள் ரொம்ப குறைவு, கிட்டத்தட்ட இல்லை என்றே சொல்லலாம். என்ன சொல்றாருன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி ஆளுங்கட்சி ஆவதற்கான எல்லா தகுதிகளையும் பெற்றிருக்கிறது, நாம் வந்து சிறந்த தொலைநோக்கு திட்டங்களை பெற்றிருக்கிறோம். இதெல்லாம் வந்து வழக்கமாக ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க பொதுக்குழுவில் தங்களது கட்சியை தாங்களே ஒரு பாராட்டுவதும் ஒரு முன்னிலைப்படுத்துவதும் இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இன்றைய இந்த கூட்டத்திலே அன்புமணி பாஜகவையும் திமுகவையும் அட்டாக் செய்திருக்கிறாரே தவிர அதிமுகவை அட்டாக் செய்யவில்லை. இந்த நிலையில்தான் அதை கூட்டணி பற்றி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரத்தை டாக்டர் Ramadoss உக்கு அளித்து இன்றைய பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு ஒரு அரசியல் தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. இதற்கு பிறகு பேசிய டாக்டர் Ramadoss உம் நீங்கள் விரும்புகிற ஒரு நல்ல முடிவு எடுப்பேன் என்று சொன்னதோடு இன்னொரு விஷயம், அன்புமணியை விட ஒரு படி மேலே சென்று இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரத் ரத்னா விருது வந்து எனக்கு கொடுத்திருக்க வேண்டும் என்பது பற்றியெல்லாம் இங்கே அன்புமணி இங்கே சொன்னார். அவங்க கொடுத்தால் கூட நான் வாங்கியிருக்க மாட்டேன் என்று இன்னொரு அன்புமணியை விட ஒரு படி மேலே சென்று பாஜக எதிர்ப்பையும் Ramadoss இங்கே பதிவு செய்திருக்கிறார்.
பாரத ரத்னா ஒரு பெரிய விருது இந்திய அளவில் அன்புமணி சொன்னார். இந்த பாரத ரத்னா விருது கொடுத்தாலும் வேறு எந்த விருது கொடுத்தாலும் நான் அதை வாங்க மறுப்பேன்.
இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அதாவது வேலுமணி நடத்திய பேச்சுவார்த்தை மெல்ல மெல்ல கனிந்து வருகிறது என்றும், பாட்டாளி மக்கள் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுகவை நோக்கி நகர தொடங்கியிருக்கிறது என்றும் அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் சொல்கிறார்கள். ஏன் வந்து டாக்டருக்கு இது அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க, இன்றைக்கே அறிவித்திருக்கலாம் என்றால் எப்படி அறிவிப்பது? இன்னும் எத்தனை சீட்டுன்னு முடிவாகல, இன்னும் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் இருக்கின்றன, அதையெல்லாம் பேசி இறுதி செய்த பிறகுதான் கூட்டணி யாரோடு, அதாவது அதிமுகவோடு கூட்டணி என்பது பற்றிய உறுதியான இறுதியான அறிவிப்பு வரும் என்கிறார்கள் பாமக வட்டாரத்தில். இன்னொரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப ரொம்ப தள்ளாடி கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். வருகிற பிப்ரவரி 4ஆம் தேதி அந்த கட்சியின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் BL Santhosh Coimbatore வருகிறார். அங்கு வந்து 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான பொறுப்பாளர்கள் ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்தார்கள் அல்லவா, அவர்களையும் அந்த இணை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை வருகிற பிப்ரவரி 4ஆம் தேதி கோயம்புத்தூரில் BL Santhosh கூட்டியிருக்கிறார். அப்போதுதான் இல்லை அதான் யார் யார் கூட்டணிக்கு வர்றாங்க, என்ன நிலைமையில் இருக்குது என்பது பற்றியெல்லாம் சந்தோஷ் அன்று அண்ணாமலையிடம் விசாரணை நடத்திவிட்டு, விசாரணைன்னா எப்படி இருக்குது, என்ன முன்னேற்றம் இருக்குது, என்ன டெவலப்மெண்ட் இருக்குது, இப்போ போன தடவை வந்தார், இங்கே மையக்குழு கூட்டத்துக்கு வரதா இருந்தார், அது ரத்து செய்யப்பட்டு பொங்கல் பண்டிகைக்கு சற்று முன்பாக கோவைக்கு தான் வந்தார் சந்தோஷ். அப்போது நடத்திய அந்த ஆலோசனைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது, இன்னொரு 2-3 வாரங்கள் ஆகிவிட்டன. இப்போது என்ன நிலைமை, தமிழ்நாடு பாஜகவுடைய எந்தெந்த கட்சிகள் வர இருக்கின்றன என்பது பற்றிய ஒரு ஆலோசனை கூட்டத்தையும் அன்று BL Santhosh நடத்த இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதிமுக கூட்டணியிலே எந்தெந்த கட்சிகள் சென்று சேரும் என்பதும், பாஜகவிலே எந்தெந்த கட்சிகள் சேரும் என்பதும் இன்னமும் விவாத அளவில் தான் இருக்கிறது என்றாலும் இதில் அதிமுக முந்திக் கொண்டிருக்கிறது என்பது இன்றைய பாமக பொதுக்குழு கூட்டத்தின் மூலம் சற்று வெளிப்படையாக தெரிய வந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.